அன்பு சொந்தங்களே, எங்க ஊர்ல பாரு நல்ல மழை, நல்ல வெயிலும் மழை பயமா பெய்யுது. அன்பு உறவுகளே பாருங்க, நம்ம மக்கள் பொழப்பு எப்பயுமே ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல நல்ல இயற்கையான மழை, இயற்கையான காட்சி. இந்த பக்கம் இருக்குது இயற்கையான காட்சி, நல்ல மழை பெய்யுது. அன்பு சொந்தங்களே, நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஒரு ஆதரவு தாங்க. அன்பு உறவுகளே, ஏகப்பட்ட மழை நல்லா இருக்குது. இல்லை நானும் நினைஞ்சிட்டேன், நினைஞ்சாலுமே போயிட்டாலுமே ஒரு வீடியோ போடுற அன்பு உறவுகளே, வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்க. இங்க முள்ளு செடியா இருக்குது, எங்க போய் போடுறது? மழை பெய்தாலும் நினைஞ்சு போயிட்டேன். பாருங்க, உங்க ஊர்ல இதே மாதிரி மழை பெய்யுதான்னு பாருங்க அன்பு உறவுகளே. எங்க ஊர்ல நல்ல மழை, உங்க ஊர்ல இதே போல மழையான்னு பார்த்து அன்பு உறவுகளே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அதை ஷேர் செய்யுங்க. அன் அன்பு உறவுகளே, உங்க ஊர்ல மழையா? எங்க ஊர்ல மழை வெள்ள அழி வெள்ளம் வருது. அன்பு சொந்தங்களே, பயங்கரமான ஒரு இது வெயில், இயற்கையான காட்சி. நீங்க நம்ம வீடியோவை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அன்பு சொந்தங்களை, நீங்க ஏன்னு கேளுங்க, உங்களுக்கு கூலிங்கான ஏரியா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் வெயில், சரியான வெயில், தண்ணிக்கு பஞ்சம். அப்படி இருக்கும்போது நம்ம ஊர்ல இவ்வளவு மழை பெய்யுது பாருங்க. வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, ஒரு இயற்கையான காட்சி. அதே போல உங்க ஊர்ல மழைனா கமெண்ட் பண்ணுங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வீடியோவை. பாரு நெளிஞ்சிட்ட அன்பு சொந்தங்களே, உறவுகளே, பயங்கரமான மழை அன்பு உறவுகளே, நல்ல மழை பெய்யுது, நல்ல நிலை, இயற்கையான காற்று, இயற்கையான சூழ்நிலை. அதுதான் வெயில் அடிக்குது, மழை பெய்யுது. இது எதனால சொல்லுங்க அன்பு உறவுகளே. உங்க கமெண்ட் பண்ணுங்க, அதையும் ஷேர் செய்யுங்க. நீங்க இதே போல பாரு, சுற்று வட்டாரத்துல நல்ல மழை பெய்யுது, நல்ல மாட்டுக்கு ஆட்டுக்கு தீனி வகைகள் நிறைய வர அன்பு உறவுகளே, உங்க ஆதரவு எப்பயும் தேவை. இந்த ஆதரவை மறந்து விடாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு எங்கள் இது என்ன மாசம் இப்படி மழை பெய்யுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க அன்பு சொந்தங்களே. இப்படி ஒரு நல்ல ஒரு நமது இயற்கையான வரப்பிரசாதம்னு சொல்லலாம் அன்பு உறவுகளே. நான் நெளிஞ்சே போயிட்டு வீடியோவுக்கு வந்தேன், நல்லா நெளிஞ்சிட்டேன். இருந்தாலும் பாரு அன்பு சொந்தங்களே, நல்ல மழைங்க. இது மாதிரி மழை மழை நினைஞ்சா இருக்கிற ஹீட்ல குறையும் அன்பு உறவுகளே. அது மாதிரி பெரியவங்களா அப்ப நினைஞ்சது பார்த்தீங்க அன்பு சொந்தங்களே. என் உயிரின் மேல நிற்கிறது. வாங்க, எவ்வளவு மழைன்னு பாருங்க. உங்கள் ஆதரவுகளை லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணு. இவ்வளவு மழை பெய்யுது பாருங்க. நம்ம இயற்கையான வாகனத்துல போற வேகத்தை பாருங்க அன்பு உறவுகளே. இது பாருங்க, இவ்வளவு மழை பெய்து மழையிலே அலசி போறாங்க அன்பு சொந்தங்கள். எல்லாம் இந்த காட்டு, இங்க பாரு சூரியன் காட்டு பாரு, சூரியன் பாரு எவ்வளவு சூப்பரா தெரியுது. ஆஹா, நிலையிற நிலையிற நல்ல மழை சூப்பரா இருக்குது அன்பு சொந்தங்களை. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்து விடாதீர்கள். இன்னைக்கு எடுத்த வீடியோ நீங்க உங்க ஆதரவு எப்பயுமே இருக்கணும் அன்பு உறவுகளாக. நல்ல மழை, குளிச்சிட்டேன். சாயந்தரம் குளிக்கலாம்னு இருந்தா இங்கேயே குளிக்கிறேன். சூப்பரா இருக்குது அன்பு சொந்தங்களே. மழை வருது, மழை வருது, ஜில்லுன்னு மழை வருது அன்பு உறவுகளே. எனக்கு பாட்டுலாம் தெரியாது அன்பு உறவுகளே, எனக்கு பாட்டுலாம் தெரியாது. மழையில நினைச்சிட்டு இருக்கிறேன், அதுதான் பாட்டுலாம் தெரியாது. எனக்கு உனக்கு அறுப்பு தெளிக்க தெரியும், அது மட்டும் தான் தெரியும், வேற ஒண்ணுமே எனக்கு தெரியாது. எனக்கு தெரியாத ஒரு ஆளு விவசாய சொந்தங்களே. ஐயோ நனைஞ்சே போயிட்டேன்.
ரொம்ப துணி மாதிரி போயிட்டா. ஐயோ அப்பா நினைச்சே போயிட்டேன். போங்க. ஆ நினைஞ்சு போயிட்டு அப்புறம் ஒன்றும் பண்ண மாதிரி துணி மாத்தாவானு அக்கப்போர் பண்ணிவிட்டீங்க எல்லாம். மலையில போ மலையில போ மலையில போன்னு எல்லாம் இம்முசு. வீடியோ எடுக்கிறேன் இல்லையா? நீ எல்லாம் வேட்டி கழட்டும் போதெல்லாம் எடுத்து போட்டு விட்டுறாங்க. அக்கப்போர் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் மழை பெய்யுது. ஓ சாமி, மழை பாரு, வெயில் வருது.